எத்தன சாமி வந்ததையா இது எந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்ட சொன்னதையா அதை சுத்துற பூமி கண்டதையா அடிச்சு வேசும் காத்திலையும் அந்த தக பராச சுத்துதையா வெளிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா சேர்ந்து சதுக்கு நையீர நலம் இது பாறையா வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற களமயிருக்கு கேளையா போனி விளக்கா ஏந்தி கிளந்த வீழும் இருந்தது ஏனையா மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடு ஏங்கி இருக்குதையா